Hi friends, welcome to T J Garden Tamil. நம்ம இன்றைக்கி பார்க்குறது நம்ம தோட்டத்தில் மொத்தம் என்ன பூ பூத்துருக்கு, எவ்வளோ பூ பூத்துருக்குன்றது தான். ஒரு சிலர் என்னன்றாங்க, நீங்கள் வந்து பிளான்ஸ் இமேஜ் காட்டுங்க அப்படின்னு கேட்குறாங்க. பட் நான் இதிலிருந்து செலக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இது ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்குது. இது ரெகுலராக பூக்கக்கூடியது தான். இது பார்த்திங்கன்னா இதில் ஒரு சிங்கிள் பிளான்ட்டாக தான் இருக்குது. இது இப்போ சேலுக்கு இல்லை. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இப்போ நான் அப்படியே ஒரு ஓரலாக தோட்டத்தை காட்ட போகிறேன். ஏன்னா அதில் நான் ஏன் வந்து ஃபுல் வியூவும் நம்ம காட்ட மாட்டேன்னா, கொஞ்சம் புல் வளர்ந்துருக்கும். நம்ம எதுவுமே வந்து ஒரு காட்டுறதே ஒரு பார்த்திங்கன்னா ப்ரெசன்டேஷன் அப்படின்றது கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்ப்பேன். அதனால் இது பார்த்திங்கன்னா மதர் பிளான்ட்டு பர்பிள் ஜாயில் வந்து இந்த பிளான்ட் வந்து மூணு வருஷம் மேலே மூணு வருஷத்துக்கு மேலே இருக்குது. பட் நான் ஒரு ஒரு முறை ரீபாட் பண்ணியிருக்கேன். இது ஒரு தொட்டிலே ரெண்டு பிளான்ட் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா லின்சே வுட்டு, லின்சே வுட்லேயும் வந்து இது ஒரு பிளான்ட், மெச்சோர்டு பிளான்ட்டு, பட் சேலுக்கு இல்லை. இது மதர் பிளான்ட்டு. இதுக்கு பக்கமே பார்த்திங்கன்னா இன்னொரு செடி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம ஒவ்வொரு தொட்டிலையும் ரெண்டு ரெண்டு வைக்கலாம். பட் அந்த பாட் இன் பாட் மெத்தடுன்னும் போது உள்ளே வைக்கிற தொட்டி கொஞ்சம் அகலமாக இருக்கணும். இது பார்த்திங்கன்னா ப்ளூ விசில். ப்ளூ விசில்லாம் ஒரு சின்ன தொட்டியில் வச்சுருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா பெரிய டப் எடுக்கலை. அடுத்தது டோரி சோல்ட்டு. டோரி சோல்ட்டு பாருங்கள், நேற்று பூத்தது. பட் இன்றைக்கி வந்து பூக்கலை. ஏன்னா நேற்று பூத்தது இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. இதில் நாளைக்கு ரெண்டு பூ ஒன்றா பூக்கும் போல். ஒரே சைஸில் இருக்குது மொட்டு பாருங்கள், ஒரே சைஸில் இருக்குது இல்லைங்களா. இது வந்து நாளைக்கு பூக்கும். ஏன்னா டோரி சோல்ட்டு ரொம்ப நல்ல கலர் பிங்க் பாருங்கள், எவ்வளோ அடர்த்தியாக அடர் பிங்காக இருக்குது. அடுத்தது நம்ம டீனா. டீனா பார்த்திங்கன்னா இந்த கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த ஒயிட் அந்த உள்ள சென்டரில் அங்கங்கே குட்டி குட்டியாக ஒயிட் அந்த லேசாக தெரியறது ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா பீச் ப்ளூ. பீச் ப்ளூ இன்னும் ப்ளூம் ஆகலை. ஏன்னா காலையிலே போய் நம்ம வீடியோ எடுத்தேன், அதனால் பார்த்திங்கன்னா விரிஞ்சு வரல. ஸோ இது வந்து லோட்டஸ் மாதிரி நம்மளால் விரித்து விட முடியாது. அதனால் இது வந்து டீன் பீச் ப்ளூ. பீச் ப்ளூவுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இது கொலராடா கொலராடோ. இது பார்த்திங்கன்னா ஹார்டி வெரைட்டி. இந்த தொட்டியே ஃபுல்லாக அந்த சம்மரில் அந்த வெயிலில் அப்படியே காஞ்சி போன மாதிரி இருந்துச்சு. மழை வந்து ஃபுல்லாக பாருங்கள் எப்படி லீஃப் வந்திருக்கு. எல்லா லீஃப்மே அவ்வளோ அழகாக ஹெல்த்தியாக இருக்குது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா மதர் பிளான்ட்டு தான் ப்ளூ விசில். நம்ம இப்போ எந்த அதை சேல் கொடுத்தாலும் இந்த பிளான்ட்டெல்லாம் நான் எடுக்க மாட்டேன். இது நம்ம வீ நம்மக்கிட்ட இருந்தால் மட்டும்தான் இதிலேருந்து ப்ரொபகேட் பண்ணி நம்ம உங்களுக்கு பிளான்ட் கொடுக்க முடியும். அதே டவுபன் ஒயிட்டில் வந்து ரொம்ப கம்மி காஸ்ட், ஹண்ட்ரட் ருபீஸ்க்குன்னா டவுபன் ஓகே. இதில் பார்த்திங்கன்னா இதுவும் வந்து எனக்கு வச்சுருக்கிற பிளான்ட்டு, மதர் பிளான்ட்டு. அடுத்து இது வந்து பாருங்கள் பூடால். பூடாலும் பார்த்திங்கன்னா நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது. பட் ரேட் அதிகன்றதுனால நான் சேலுக்கு கொடுக்கல. ஏன்னா ரேட் அதிகமாக இருக்கிறத சில பேர் விரும்ப மாட்டாங்க. என் வீட்டில் பூத்துட்டு போகுதுன்னு விட்டுட்டேன். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. பட் இது கொஞ்சம் காஸ்ட்லி வெரைட்டி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு நாலு பிளான்ட் வந்து பூ மொட்டோடு இருக்குது. அடுத்து கீழார்கோ பாருங்கள், இங்கே நான் சொன்னேன் இல்லைங்களா, பூடால் பூடால் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு டப்பு இந்த மாதிரி தொ இதில் கூட வைக்கலாம். இந்த பாருங்கள், நம்ம ஒரு பிரியாணி வாங்கின ஒரு பக்கெட் தான் இது, சின்ன பக்கெட் தான் இது. ஸோ இதில் கூட நம்ம பிளான்ட் பண்ணிக்கலாம். பாட்டிங் மிக்ஸ் வந்து கவுடங் மேன்யூர் கீழே போட்டு மண் மேலே போட்டு இந்த மாதிரி டப்பை வேஸ்ட் பண்ணாமல் இதில் கூட நம்ம பிளான்ட் பண்ணி பக்கெட்டில் வச்சிட்டோம்னா நல்லா வளர்ந்துடும். அடுத்து ட்ராபிக் சன்செட்டு. ட்ராபிக் சன்செட்டு பார்த்திங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. பூவே சூப்பராக இருக்கும், கலர் அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்து கார்லஸ் சன்ஷைன். கார்லஸ் சன்ஷைனில் இது நேற்று பூத்த பூ, இது இன்றைக்கி பூக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு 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 வெரைட்டி ஒரு ஒரு டைமில் பூக்கும். அதாவது காலையிலே ஒரு சில பாருங்கள் ரூபியெல்லாம் நேரத்தோடு பூத்துருக்கு. ஒரு சிலது வந்து விரியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு ஒரு சில வெரைட்டிஸு. இதுவும் டீனா தான். ஏன்னா எல்லாமே ஒரு அந்த பூவோட தன்மையை பொறுத்து விரியிற டைம் எடுக்கும். அடுத்து பார்க்குறது பர்பிள் ஜாய். பர்பிள் ஜாய் பார்த்திங்கன்னா இன்னொரு தொட்டி, பட் இதெல்லாம் சேலுக்கு இருக்கிற பிளான்ட்டு தான். அடுத்து நம்ம மிக்ராந்தா ப்ளூ. மிக்ராந்தா ப்ளூவோட பனாமா பெசிபிக் இருக்குது பாருங்கள். ஓவரால் இப்படி தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் புல் அதிகமாக இருக்கும், அதனால் என்னால் நான் எப்பவும் வீடியோ காட்ட மாட்டேன், ஃபுல் வியூவில் நான் காட்டுறதுக்கு எனக்கு பிடிக்காது. இது எனக்கே கொஞ்சம் குழப்பம், கிறிஸ்டலாக இன்னசென்ஸான்னு. அடுத்தது இன்னொரு பர்பிள் ஜாய். இது புது வெரைட்டி, சக்குகான் அப்படின்ற வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா நல்லா பூ ரொம்ப நாள் ஆச்சு பிளான்ட் பண்ணி, ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு கிட்டே ஆகும். ஏன்னா டியூபர் ஃபார்ம் ஆயிடுச்சு. நமக்கு வெயில் அதிகமாக இருந்ததுனால செடி ஹெல்த்தியாக வளரல. அதுவும் நம்ம அந்த சிமெண்ட்டு தொட்டியில் வைக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக தான் வளருது. நம்ம பிளாக் டப்பில் வைக்கிறத விட சிமெண்ட் தொட்டியில் வைக்கிறப்போ சிம் அந்த க்ரோத் வந்து ஸ்லோவாக இருக்குது. பட்டு ஒரு முறை நல்லா வளர்ந்துருச்சுன்னா அதோடய லீஃப் எல்லாமே அவ்வளோ பெருசாக நல்லா வளருது. பட் பூ பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆகணும், மெச்சூர்ட் ஆகணும். இந்த ரோ ஃபுல்லாக அப்படி தான் அவங்க ட்ராபிக் சன்செட்டு. அடுத்தது டோரி சோல்ட்டு பாருங்கள். மார்னிங் அந்த அந்த ஹனி என்ன வேலை செஞ்சிட்ருக்கு, அதுக்கு தேவையான ஃபுட்டை எடுத்துகிட்ருக்கு. சரி, நம்ம இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அடுத்தது டே க்ளோ அப்படின்ற வெரைட்டி. டே க்ளோவும் டெய்லியும் பூக்கக்கூடிய வெரைட்டி தான். இங்கே ஒரு டியூபர் இருக்குது இல்லைங்களா, இதை நான் இப்போ தான் பார்த்தேன். சரி இதை சேலுக்கு கொடுத்துடலான்னு. இது பார்த்திங்கன்னா சொம்பு மேமு, சொம்பு மேமோட டியூபர். அந்த லீஃபே வந்து நல்லா ரெட்டிஷாக இருக்குது இல்லைங்களா, அது வந்து சொம்பு மேமுக்கான அடையாளம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா பேபி பிளான்ட்ஸு. இது இன்னொரு பர்பிள் ஜாய். அப்படியே இந்த பக்கம் திரும்பினா நம்ம எல்லாரோட ஃபேவரட் தவிக்கன். தவிக்கன் வந்து இப்போது ஃபஸ்ட் டைம் பூத்துட்டு இந்த தொட்டியில் அது டோர்மன்சிக்கு போய் மறுபடியும் பூத்துருக்கு. சப்ஸ்டோன், டோரி சோல்ட்டு, அப்புறம் பர்பிள் ஜாய். இந்த பர்பிள் ஜாயெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய பெரிய பிளான்ட்டாக வந்திருக்கு. இதில் மிக்ராந்தா ப்ளூ. அப்புறம் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் அந்த பூச்சி வந்திருக்கு பாருங்கள், ஸ்னெயிலோட எக் இருக்குது. அப்புறம் பாருங்கள் அந்த இலையை சுருட்டிக்கிட்டு ஒளிஞ்சு கடிக்கும், மறைஞ்சி கடிக்குமே அந்த புழு வந்திருக்கு. இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணும், அது அப்புறம் பண்ணிக்கிறேன். இது மறுபடியும் டீனா. இந்த ரோ ஃபுல்லாக வந்து இன்னசென்ஸ் இன்னசென்ட் ஃபுல்லாக இந்த டப்பில் இருக்கும். இன்னசென்ட் அங்கங்கே இருக்கும், பட்டு எங்கே எந்த செடி இருக்குன்னு சொல்ல முடியாது. இது டோரிஸ் ஹோல்ட்டு. அப்படியே ப அந்த பக்கம் பார்த்திங்கன்னா டோரிஸ் ஹோல்ட்டு. அப்புறம் நம்ம பூடால்
பூவடால் பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். இது ரொம்ப நிறைய பேர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து ரேட் கேட்பாங்க. பட் ரேட் அதிகம் அப்படின்றதுனால ஒரு சிலர் வாங்குவாங்க, ஒரு சிலர் வாங்க மாட்டாங்க. ஸோ இது வேணும் அப்படின்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். ரேட் பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க.
இது வந்து அருண்வாரையோட லீஃப். எவ்வளோ பெரிய லீஃபாக இருக்குது பாருங்கள். ஒருத்தர் வந்து இதில் சாப்பாடே சாப்பிட்லாம் போல், அவ்வளோ பெரிய லீஃபாக இருக்குது. பட் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கு. அதில் நம்ம இந்த லீஃபெல்லாம் பார்த்துட்டு கட் பண்ணிடணும். பழுத்த லீஃபாக இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் வந்து கட் பண்ணிடணும். ஏன்னா இது சும்மா இங்கே இருந்ததுன்னா அந்த செடிக்கு வந்து அந்த ஸ்ட்ரென்த்து முழுசும் வந்து போகாது, இந்த லீஃப்க்கும் போகும். அப்போ நம்ம ஃபெர்டிலைசர் அடிக்கடி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் இந்த தேவையில்லாத லீவ்ஸ் எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா நம்ம உங்கள்கிட்ட வாட்டர் லில்லி இருக்கிறதுக்கு கூட மினிமம் கொஞ்சமாக இருந்தால் போதும் லீஃப். நிறைய இலையும் வச்சுக்கணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு இடம் இருந்தால் எல்லா இலையும் விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து இது பாருங்கள், டியூபர் இங்கேருந்து ஒன்று எடுக்கிறேன். இந்த டியூபர் பார்த்திங்கன்னா நம்ம பூவடாலோட டியூபர் தான். ஸ்ப்ரவுட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த டியூபரில் இருந்து தான் நான் பக்கம் இருந்து இருக்குது இல்லைங்களா, அந்த பூடால் பிளான்ட்டு வளர்த்தேன். பட் மறுபடியும் தண்ணியில் வச்சுருக்கேன், அது ஸ்ப்ரவுட் வந்திருக்கு. மறுபடியும் நான் செப்பரேட் பண்ணி வளர்த்துக்குவேன். பாருங்கள், இதுதான் அந்த டியூபர்லேருந்து எடுத்து வளர்த்து பூடால். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா எல்லாருக்கும் பிடிக்கும், பட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இப்போ பார்க்குறது white musky lotus. White musky பார்த்திங்கன்னா இந்த தொட்டியில் ஒரு இருபது பூ மேலே பூத்துருக்கும். இது பார்த்திங்கன்னா Lindsay wood flowering plant. But இது சேலுக்கு இருக்குது. ஏன்னா லின்சே வுட்டில் வந்து அதிகமாக பிளான்ட்ஸ் கிடைக்கிறதில்ல. கிடைக்கும் போது ஏதோ ஒன்று ரெண்டு தான் கொடுக்குறேன். அடுத்து ரூபி, அப்புறம் கீலார்கோ. கீலார்கோ பார்த்திங்கன்னா பூவோடு இருக்குது. இங்கே ஒரு லோட்டஸ் வச்சுருக்கேன், அகிலா அப்படின்ட்டு ஒரு வெரைட்டி. பட் இன்னும் மொட்டு வரல. மொட்டு வருமா என்னன்னு தெரியல, பார்ப்போம். ஏன் தான். அடுத்து ரூபி, அப்படியே வரும்போது ப்ளூ விசில். இதெல்லாம் வந்து நாற்று போட்டு வச்சுருக்கிறது. இது பாபி ட்ரிக்கெட், பாபி ட்ரிக்கெட்டுன்ற ஒரு வெரைட்டி புதுசு. அடுத்து லக்ஷ்மி அப்படின்ற லோட்டஸ் இதில் இருக்குது. லக்ஷ்மி லோட்டஸ் மொட்டு ரெண்டு இருக்குது. பார்ப்போம் அது எப்படி பூத்து வருது, அந்த பூ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அடுத்து இங்கே ஒரு ரூபி. இந்த டப்பு பார்த்திங்கன்னா புச்சா இருக்கிற வெரைட்டி, புச்சான்ற லோட்டஸ். புச்சாவும் நல்லா ரெட் கலரில் நல்லா அழகாக இருக்கும். அதுக்கு பக்கமும் பார்த்திங்கன்னா புச்சாவில் அந்த பெரிய ஹைட்டில் வந்து மொட்டு வந்திருக்கு. அப்புறம் குட்டி குட்டி மொட்டு உள்ளே இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு மொட்டு, அடுத்து இங்கே ஒரு மொட்டு இருக்குது.
அந்த இப்போ காட்டுற மொட்டு நல்லா பெரிய பூவாக வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இந்த மொட்டை விட ஃபஸ்ட்டு விட்டது இந்த மொட்டு தான். இந்த மொட்டை விட நான் கடைசியாக காட்டினேன் இல்லைங்களா தண்ணிக்குள்ளே, அது வந்து பெருசாக வரும்னு நினைக்கிறேன். இது வந்து டே பிரைட்டு, டே க்ளோவும் டே பிரைட்டும் ஒரே மாதிரி இருக்கும். பெட்டல் ஷேப் மட்டும் அந்த கலர் ஒரே மாதிரி இருக்கும், பெட்டல் ஷேப் மட்டும் மாறி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கலர். இந்த மாதிரி கலர்லாம் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். பட் எல்லாமே பூனா எல்லாருக்கும் பிடிக்கும். பட் அதில் கொஞ்சம் யூனிக்காக இருக்கும் இந்த கலர் அப்படின்ற போது இந்த கலர்லாம் கொஞ்சம் பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்ட்டு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம எல்லாரோட ஃபேவரட் இது பார்த்திங்கன்னா பிங்க் க்ளவுடு. இது வந்து நாலாவது அஞ்சாவது மொட்டு. இந்த மழைக்கு நல்லா அழுகி போச்சு. அதுக்கப்புறம் பர் சாரி கொலராடோ அப்படின்ற வெரைட்டி, ஹார்டி வெரைட்டி பாருங்கள், மொட்டு இருக்குது, பூவோடு இருக்குது. இதெல்லாமே லோட்டஸ் ஹார்டி வெரைட்டி எல்லோ. அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு இன்னசென்ஸ் இங்கேயும் இருக்குது. இன்னசென்ஸ் நிறைய இடத்துல இருக்கும். பட் எல்லா பிளான்ட்ஸும் அங்கங்கே இருக்கும். அது எந்த இடத்துல எந்த பிளான்ட் இருக்குன்னு தெரியாது, பார்த்துட்டு தான் கொடுக்குறது. இது ஒயிட் பியோனி. ஒயிட் பியோனி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, ஒயிட் கலரில் மொட்டு. இங்கே ஒரு மொட்டு, இங்கே ஒரு மொட்டு. இது நல்லா பூத்து பூ வருது. இது பார்த்திங்கன்னா டே பிரைட், அதாவது பிங்க் க்ளவுடுக்கு முன்னாடி ஒரு பூ பார்த்தோங்க இல்லைங்களா, அதிலேருந்து சீடு கிடச்சது எடுத்து போட்டு வச்சுருக்கேன். குட்டி குட்டி லீஃபாக இருக்குது பாருங்கள். அது பாருங்கள் இந்த லீஃப் எல்லாம் அந்த பெரிய லீஃப் வந்து தவிக்கான் பிளான்ட்டு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேரிகேட் லீஃபாக இருக்குது, வேரிகேட்டடாக இருக்குது. இதில் வந்து நமக்கு வேறு புது வெரைட்டி கூட வரலாம். இது அதே தான் ஒயிட் மஸ்கி தான். ஒயிட் மஸ்கி பார்த்திங்கன்னா ஸ்டாண்டிங் லீஃப் வர்றதுக்கு முன்னாடியே வந்து நமக்கு பூ வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஒயிட் மஸ்கி நமக்கு பூ லோட்டஸ் வளர்க்கணும், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒயிட் மஸ்கி நீங்கள் எங்கே இருந்தாலும் வாங்கி, எங்கே கிடைச்சாலும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அப்படியே தள்ளி விடுறேன் பாருங்கள். இங்கே குட்டி குட்டியாக தெரியுது பாருங்கள். இந்த இடத்துல நாலு மொட்டு இருக்குது. ஸோ ஒயிட் மஸ்கியை பொறுத்த வரைக்கும் யாருக்கு லோட்டஸ் வளர்க்கணும் அப்படின்ட்டு ஆ ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக வளரும் பாருங்கள். இது இந்த வெயிலுக்கு ஒழுங்காக வந்து மலரலை, ஏன்னா அது அப்படியே அந்த வெயில் இருந்ததுனால இதாகிடுச்சு. அடுத்து இங்கே ஒரு பர்பிள் ஜாய், இங்கே பர்பிள் ஜாய் ஜலசங் சாப்பு, பூச்சி ஒன்று கையிலே இருக்குது. ஜலசங் சாப்பு பர்பிள் ஜாய். இங்கே ரெண்டு பர்பிள் ஜாய் பார்த்திங்கன்னா இந்த தொட்டிலே ரெண்டு பிளான்ட் இருக்கும் பாருங்கள். இங்கே ஒன்று வருது, இன்னொரு இன்னசென்ஸ். இன்னசென்ஸ் பார்த்திங்கன்னா அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, பர்பிள் ஜாய் எங்கே இருக்கும் டீனா, அதெல்லாம் பார்க்க தெரியாது. பட் எங்களுக்கு வந்து லீஃப் வச்சு கண்டுபிடிச்சிருவோம். பட் இருந்தாலும் பூவோடு தானே நான் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கேன். அதனால் எது எங்கே இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சிலர் என்னன்னுவாங்க, நீங்கள் இமேஜ் ஷேர் பண்ணுங்கள், பிளான்ட் இருக்கா இல்லையான்றது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக கேட்பாங்க. அதனால தான் இந்த வீடியோ நான் பண்ணது. ஏன்னா நம்ம எங்கேயும் வாங்கி கொடுக்குறதில்ல, வாங்கி வளர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அது நல்லா இருக்குன்னா நான் கொடுத்துட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா பீகாக் பிங்க் தான். இப்போ அந்த தொட்டியில் பார்க்குறோம் இல்லைங்களா, இது பீகாக் பிங்க்கு.
இது கிங் ஆஃப் ஷாம் அப்படின்ற வெரைட்டி. இதுவும் நல்லா ஒரு டெய்லியும் பூக்கிறது தான். பாருங்கள், இங்கே மொட்டு இருக்குது, இங்கே மொட்டு. இந்த பிளான்ட்டும் சேலுக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி பூத்த பூவை நான் கட் பண்ணாமல் விட்டுட்டேன் போல், அழுகி போச்சு. உள்ளே போயிட்டு நல்லா அழுகிட்டு இருந்தது. இதை நம்ம டெய்லியும் பார்த்து க்ளீன் பண்ணிக்கணும். அப்போ வாட்டர் பிளான்ட் ரொம்ப நல்லா வளருது. தண்ணி மாற்றுறதா இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன் வீக் ஒன்ஸ் வந்து நம்ம அதை மாற்றிக்கணும். நான் ஏன் இந்த மாதிரி கார்டன் ஃபுல் வியூவும் காட்டுறது இல்லைன்னா, பாருங்கள், அருகம்புல் ஒரு இடத்துல தான் கொஞ்சமாக இருந்துச்சு. ஆனால் அது எப்படி ஸ்ப்ரெட் ஆச்சுன்னு தெரியல, மொத்த இடமும் வந்து ஆக்குப்பை பண்ணிடுச்சு. அருகம்புல் தான் இருக்குது. ஸோ அதை வந்து என்னால் க்ளீன் பண்ணாமல் கட் பண்ணால் கூட டென் டேஸ்க்குள்ளே வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருது. அதனால் எனக்கு கார்டனில் நம்ம காட்டுறதே நீட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து ஃபுல் கார்டனும் காட்டுறதில்ல. ஒரு சிலர் வந்து கேட்குறாங்க, உங்கள் கார்டனை காட்டுங்க. அது என்ன ரீசனுக்குன்னா, பூ பிளான்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கும் ஒரு சிலர் கேட்பாங்க, பார்க்கணுன்ற ஆசையிலையும் கேட்பாங்க. நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. பாருங்கள், பூக்காத செடிங்க தொட்டிங்கெல்லாம் கூட நிறையா இருக்கும். ஒரு நாற்பது ஐம்பது தொட்டிங்கிட்ட பூக்காமல் அந்த பிளான்ட்ஸ் க்ரோ ஆகிட்டுருக்கு, வளர்ந்துட்டுருக்கு. ஸோ பார்ப்போம். இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிளான்ட்ஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா புல்லாக இருக்குது, நிறைய புல் தரையில் வச்சதுனால அருகம்புல் தான் இருக்குது. ஸோ எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இந்த மாதிரி. நான் அதனால தான் ஃபுல் வியூவும் காட்டுறதில்ல. அப்படி இந்த சைடு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை காடு மாதிரி இருக்கும், கருவேப்பிலை, செம்பருத்தி இதெல்லாம். ஓகே, இது நான் இன்னொரு முறை நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஒரு பெரிய வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோவை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்கன்னு தெரியும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.